உங்களுடைய மூளையினுடைய கவனத்தை, மூளையினுடைய அலைவரிசையை ஒரே இடத்தில் குவிய வைப்பது, இது ஒரு கலை. அது எப்படி செய்யலாம்? How to concentrate your brain on the particular subject. இதுக்கும் வியாபாரத்துக்கு என்ன சம்பந்தம்? வியாபாரத்தில் இருக்கும்போது கான்சன்ட்ரேட் ஆன் your கான்சன்ட்ரேஷனை கொண்டு வானா, நீ பல் துலக்கும் போது அப்படியே நினைன்ற. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த காணொலியில் நீங்கள் கவனத்தை, உங்களுடைய மூளையினுடைய கவனத்தை, மூளையினுடைய அலைவரிசையை ஒரே இடத்தில் குவிய வைப்பது, இது ஒரு கலை. அது எப்படி செய்யலாம்? அவ்வளோ எளிதா? மூளை என்பது சிந்தனை களத்திற்கான ஒரு பௌதீக கருவி. சிந்தனைகள் பல்வேறு அனுபவங்களினால் ஏற்படுவது, பல்வேறு காட்சிகளை நாம் காணுவதன் மூலம் சிந்தனைகள் அமையும், பல்வேறுடைய பேச்சுக்களை கேட்பதன் மூலம் அறியும், பல்வேறு சம்பவங்களை நாம் நேரில் அனுபவத்தில் பார்க்கும்போது அறியும். இந்த சிந்தனை களத்தை கொண்ட ஒரு பௌதீக பொருளான மூளையை ஒரே இடத்தில் the concentration of brain, how to concentrate your brain on the particular subject. எப்படி உங்களுடைய மூளையினுடைய கவனத்தை ஒரே இடத்தில் குவிய வைப்பது? உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது பயிற்சியில் பெறுவது என்பது வேறு, நடைமுறை வாழ்க்கையில் பெறுவது என்பது வேறு. நான் நடைமுறை வாழ்க்கையில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த how to concentrate the brain on current situation எப்படின்னா, நீங்கள் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பல் துலக்கும் பொழுது அந்த ப்ரஷ்னால் பல் துலக்குகிறோம். இந்த ப்ரஷ் இந்த வாயினுடைய மூலை முடுக்களுக்கெல்லாம் செல்கிறது, அங்குள்ள கழிவுகளை அகற்றுகிறது. நாம் சாப்பிடும் பொழுது பற்களுக்கு இடையே சிக்கிய துணுக்குகளை அகற்றுகிறது. நாம் மேலும் கீழும் அசைத்து அதை அந்த ப்ரஷ்ஷை வைத்து துலக்குவதால் அதனுடைய அந்த படிமம் ஒரு நிறப்படிவம் அகற்றப்படுகிறது. நம்முடைய நாக்கு சுத்தமாகிறது. நாம் வாய் துலக்கப்பட்டு முடிக்கும் பொழுது மிக சுத்தமானதாக மாறுகிறது. இந்த சிந்தனையை நீங்கள் பல் துலக்கும் போது ஏற்படுத்தி கொண்டு வரலாம். நீங்கள் பல் துலக்கும் போதே இன்றைக்கி எங்கே போகிறோம், யாரை சிந்திக்க போகிறோம், ஐயோ இவன் கேட்டால் என்ன பண்ணுறது, இப்படி சிந்திக்கிறத விட இந்த பல் துலக்குவதிலேயே உங்கள் கவனத்தை கொண்டு வாருங்கள். இது ஒரு சிறிய பயிற்சி, எளிமையான பயிற்சி, நடைமுறை பயிற்சி. இதுக்கும் வியாபாரத்துக்கு என்ன சம்பந்தம்? வியாபாரத்தில் இருக்கும்போது கான்சன்ட்ரேட் ஆன் your கான்சன்ட்ரேஷனை கொண்டு வானா, நீ பல் துலக்கும் போது அப்படியே நினைன்ற. இது ஒரு சிறிய பயிற்சி. மனம் இதற்கு பயிலும், மனம் இதற்கு பயிற்சி கொள்ளும். சாப்பிடும் பொழுது இந்த உணவு வேற எங்கேயும் பார்க்காம இது இந்த உணவு நமக்குள் செல்கிறது, இது ஜீரணமாகிறது. இந்த ஜீரண சக்தியை, இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியை இந்த உடல் ஏற்றுக்கொள்கிறது. இந்த உடல் ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாம் சிறப்பாக உழைக்க முடியும். இப்படி சிந்தியுங்கள் சாப்பிடும்போது.
இது சாத்தியமா? ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறோம், மதிய உணவு வேலை வந்து அரை மணி நேரம். அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே கிடைக்கிற ஆள்கள்ட்ட எல்லாம் பேசி இந்த உணவின் மீது கவனம் வைத்தால் இது எங்கு பயிற்சியாக மாறும் என்றால், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் தானாகவே இந்த பயிற்சி எடுத்துக்கொள்ளும். இதற்குத்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு ஒரு தொடர் நம்ம இதில் வருது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாம் செய்கிற செயல்களை நகல் எடுக்கும் இல்லையா? அப்போ அந்த நகல் எடுக்கும்போது அந்த நகல்கள் நமக்குள் பதிய வைக்கப்படுது இல்லையா? இது வெளிவரும். இதுக்கு தான் அந்த சின்ன சின்ன பயிற்சி சொல்கிறேன். பல் துலக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது, இவைகள் மிகப்பெரிய விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயம்தான், ஆனால் மிகப்பெரிய காரியங்களில் பலன் கொடுக்கும். ஒரு ஒரு Brain, ஒரு மூளை எப்படி அதனுடைய எண்ண அலைகளை ஒரே இடத்தில் குவித்து கவனம் பெறுவது என்பதற்கான சிறிய பயிற்சி தான் இது. இப்படி கவனம் கொள்வதன் மூலம் என்ன நடந்துற போகுது அப்படின்னீங்கன்னா, மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும், உங்களை அறியாமல் நடக்கும். நல்ல விஷயங்களை காணுவதற்கு முயல்வீர்கள், உங்களை அறியாமலே முயல்வீர்கள். ஒரு விதமான ஈர்ப்பு சக்தியோடு நீங்கள் செயல்படுவீர்கள். அதுக்குத்தான் இந்த மூளை கவனமாக, the how to concentrate the brain at the current situation. இதற்கு தொடர்ந்து என்ன அன்றாட வாழ்க்கை பயிற்சிகள் இருக்குது, தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். நான் அதிகம் நான் வந்து ஒரு பிரசங்கம் செய்பவராக, பிரசங்கியாக இருக்க விரும்பவில்லை. உங்களுக்கு தகவல்களை, என்னுடைய சமகால அனுபவங்களை பகிர்ந்து கொள்வனாக இருக்கிறேன். சக பயணிதான். நான் சொல்லும் மொழி புரியவில்லை என்றால் மொழியாக்கம் செய்து கொள்ள வலைதளங்களில் நிறைய வசதிகள் இருக்கிறது, அதில் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். இது போன்ற காணொலிகளை நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு செய்வதன் மூலம் பெறுங்கள். எனக்கு பின்னூட்டங்களை அனுப்புங்கள். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.